ஓம் குமர குருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த ஆனந்த முகில் பதிகத்தின் 9வது பாடல் இது. பாடலுக்கு விளக்கம். கருணை வள்ளல் வாட்ஸ்அப் குரூப். முருகப்பெருமானிடம் அருளை வேண்டுகிறார். இதன் விரிவான விளக்கம் இதோ. பாடல் பிரிப்பு மற்றும் பொருள். 1. செய்த பிழைகள், பாவங்களின் பட்டியல். புனிதர் நெஞ்சம் கலுழ வசை சொன்ன கலுடமோ, தூய்மையான உள்ளம் கொண்ட பெரியவர்கள் மனம் வருந்துமாறு அவர்களை நிந்தனை செய்த அழுக்காறு பாவம். பொய்நூல் தெரித்த புரையோ, உண்மைக்கு மாறான தவறான கொள்கைகளை கூறும் நூல்களை ஆராய்ந்த குற்றம். புருடர் மணமங்கைகளை மித்திர பேதம் செய்த புகரோ, கணவன் மனைவி அல்லது உற்ற நண்பர்களுக்கு இடையே பிரிவினையை உண்டாக்கிய களங்கம். பணத்து அவாவால் அநியாய நெஞ்சம் உற்று அகம் சுருக்கி விற்று அக ஓகை கொண்ட அகமோ, பண ஆசையினால் தர்மம் இல்லாத வழியில் நடந்து அளக்கும் கருவியை குறைத்து எடையில் ஏமாற்றி வியாபாரம் செய்து அதனால் கிடைத்த லாபத்தில் மகிழ்ச்சி அடைந்த அகங்காரம். அரண் விண்டு முதலியோர் நிலையநீர் நிலைகளில் அசுத்தம் அது இழைத்த மரமோ, சிவன் விஷ்ணு போன்ற தெய்வங்களின் ஆலயங்களில் உள்ள புனிதமான தீர்த்தங்களில் அசுத்தம் செய்த பாவம். 2. வருத்தம். சனிபோல் என்னை தொட்டு அலைக்கின்றதே நினது தன்னழியை உள்க ஒணாமல். மேலே சொன்ன இத்தனை பாவங்களும் சனி பகவானைப் போல என்னை துரத்தி அலைக்கழிக்கின்றன. உன்னுடைய குளிர்ந்த அருளை தன்னழி என்னால் தியானிக்க முடியாமல் இவை தடுக்கின்றனவே. 3. முருகனின் பெருமை. தண்டமிழ் குருமுனி பகீரதன் இராகவன் தண்டு முனிவரன் வாசுகி முனிவர் சூரர் எவ்வரும் இறைஞ்ச பதுமச் சரண. இனிமையான தமிழ் வளர்த்த அகத்தியர், கங்கையை கொண்டு வந்த பகீரதன், ஸ்ரீராமன், தண்டு முனிவர், வாசுகி போன்ற முனிவர்களும் தேவர்களும் வணங்குகின்ற தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே. 4. வேண்டுதல். முருக வந்து அருள் செய்யாயோ முத்தரோடு சித்தரும் பருகும் அமிர்தம் பொழிய மூடும். ஆனந்த முகிலே, முக்தி அடைந்தவர்களும் சித்தர்களும் பருகும் ஞான அமிர்தத்தை பொழிகின்ற ஆனந்த மேகமே, ஆனந்த முகிலே, முருகா, நீ வந்து எனக்கு அருள் செய்ய மாட்டாயா? விளக்கக் குறிப்பு. இப்பாடலில் பாம்பன் சுவாமிகள் மனிதர்கள் அன்றாட வாழ்வில் செய்யக்கூடிய நுட்பமான பாவங்களை, பெரியோரை நிந்தித்தல், எடையில் ஏமாற்றுதல், நீர்நிலைகளை அசுத்தப்படுத்துதல் பட்டியலிடுகிறார். இத்தனை பாவங்கள் செய்த என்னால் உன் அருளை நினைக்க கூட முடியவில்லையே என்று தன்மையின் மேல் ஏற்றி பாடி நம்மை போன்ற சாமானியர்களுக்காக பரிந்து பேசுகிறார். முருகனை ஆனந்த முகில், மகிழ்ச்சியை தரும் மேகம் என்று அழைப்பது மிக அழகான உருவகம்.
மேகம் எப்படி கைம்மாறு கருதாமல் மழையை பொழிகிறதோ அதுபோல முருகனின் அருள் மழையை வேண்டுகிறார். உலகெங்கும் வாழும் மகா தேஜோ மண்டலத்தார் திருவடி வாழ்க வாழ்க. ஞான குருநாதரின் திருவடி புகழ் பாடுவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம். அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.